நிறைய குடும்பங்களில் குழந்தைகள் ஒரு 5 மாதம் 4 மாதம் வயிற்றில் இருக்கும்போதே அபார்ஷன் ஆகிடுறது. சில பேருக்கு 7-8 மாதத்தில் அந்த குழந்தை வந்து இந்த நீரை குடித்து உயிர் போயிடுறது. அதெல்லாம் ரொம்ப அந்த குடும்பங்கள், அந்த தாய் இதெல்லாம் ரொம்ப, அந்த குடும்பமே ரொம்ப மனம் நொந்து கஷ்டப்பட்டு துக்கப்படுறதெல்லாம் அடியேன் பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி குழந்தை பிறந்து ஒரு வருஷம் 2 வருஷத்தில் போகிறது, அப்புறம் 5-6 வருஷத்தில் போகிறது, 7-8 வயசில் போகிறது, இல்லை 12 வயசில் இளம் வயதில் உயிர் பிரியறது, இதெல்லாம் வந்து குடும்பத்தில் பெரிய கஷ்டம். சோகத்தில் புத்திர சோகங்கிறது மகா மகா கொடுமையான சோகம். இப்போ ஒரு அப்பா போனால் அந்த துக்கம் வந்து 6 மாதத்துக்கு இருக்கும், அம்மா போனால் துக்கம் வந்து 1 வருஷத்துக்கு இருக்கும், கூட பிறந்தவ போனால் துக்கம் 3 மாதத்துக்கு இருக்கும், மனைவி போனால் துக்கம் அடுத்த கல்யாணம் பண்ணாலே போயிடும், துக்கம் போயிடும். ஆனால் அந்த குழந்தைகள் மட்டும் போயிட்டான்னா, அற்பாயுளில் போயிட்டான்னா அந்த ஆயுள் பரியந்தம் அந்த துக்கம் போகவே போகாது. ஆயுஷ் முழுக்க இருக்கும், அந்த துக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் ஒரு குழந்தையினுடைய ஜாதகத்தை சிறு வயதிலே பார்த்து அந்த குழந்தைக்கு, ஆனால் முதல்ல வந்து வயிற்றில் இருக்கும்போதே இறக்குறவாளுக்கு அவளும் அந்த பேரண்ட்ஸ் வந்து திருமணத்து ஆன உடனே ஒரு தடவை அவள் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஜாதகத்தை பார்த்து அதில் ஏதாவது அந்த புத்திரஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கிறான்னு பார்த்து அதுக்கு பரிகாரம் பண்ணணும் அவளுக்கு. இல்லை குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தையுடைய ஜாதகத்தை பார்த்து ஒரு வயசுக்கு மேலே அந்த ஜாதகத்தை பார்த்து அந்த குழந்தைக்கு ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்குது, ஆயுள் பாகம் எப்படி இருக்குது, அப்போ ஆயுள்காரகன் சனி எப்படி இருக்கான்னு பார்க்கணும், 8ஆம் இடம் சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த ஆயுள் அப்புறம் மாரகஸ்தானம்னு இருக்குது, 2, 4, 7. இந்த மாரகஸ்தானத்துக்குரிய தசாபுத்திகள் ஏதாவது நடக்கிறதான்னு பார்க்கணும். பார்த்து அது இந்த மாரகஸ்தானத்துக்குரிய தசாபுத்தி நடந்தால் திடீர் மரணங்கள் ஏற்படாது, அபமிருத்தி தோஷம்னு பேர். இந்த மாதிரிலாம் பார்த்து ஜாதகத்தை பார்த்து அதுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்களை பண்ணிட்டா போதும், அந்த குழந்தையினுடைய காப்பாற்றலாம், உயிரை காப்பாற்றலாம். அடியேன் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், கண்டிப்பாக காப்பாற்றலாம். ஏன்னா இதெல்லாம் வேதம் சாஸ்திரங்கள் நமக்கு கொடுத்த வழிமுறைகள். அதனால் கண்டிப்பாக காப்பாற்றலாம். விதியை மதியால் வெல்லலாம் என்னன்ற அர்த்தம்னா, அந்த மதின்னு சொன்னால் சந்திரன், சந்திரன்னா சரீரன்னு அர்த்தம். அந்த சந்திரனையும் மையமாக வச்சு சந்திரா லக்னம், சூர்யா லக்னம், ஆத்மாவுக்கு சூரியன், சரீரத்துக்கு சந்திரன். அப்போ சந்திரனுடைய மதி, சூரியனுடைய லக்னம், இதெல்லாம் பார்த்து அதை சரி பண்ணிட்டா அவளுக்கு அந்த குழந்தை தீர்க்காயுசாக இருக்கும்.